அதிரசம் பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி ஊற வச்சு மாவாக்கிட்டோம். முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணீர். அதுக்கு பாகு வைக்கிறோம். பாகு வந்து கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி ஒரு முத்து மாதிரி கரையாமல் இருக்கணும். கையில் எடுத்தால் சாஃப்டாக இருக்கணும், ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் அது வந்ததும் அடுப்பை நிறுத்திட்டு நம்ம தயார் பண்ண மாவை போட்டு கிளறி எடுத்துருங்க. ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சுட்டு மறுநாள் டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து இதை நம்ம இந்த மாதிரி தட்டி அதிரசமாக ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துடணும். எடுக்கும்போது ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி வச்சு இது வெந்ததும் நம்ம வந்து இன்னொரு கரண்டியால் இதை அமுக்கினிங்கன்னா அப்போ இதில் இருக்க எக்ஸஸ் எண்ணெயும் வெளியில் வந்துடும். சென்டரில் இருக்கிற போர்ஷன் அதிரசமும் நல்ல மேலே அழகாக வெந்து நல்லா சாஃப்டாக வரும். அவசியம் செய்து பாருங்கள், ரொம்ப சிம்பிள்.